செல்லூர் ராஜா வேண்டிட்டு இருக்கார் ஆண்டவா அந்த விஜய் அவர் அனுப்பிவிடு இந்த எம்ஜிஆர் பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்து எங்களை காப்பாற்றிடுவாங்க இதை ஒரு வெக்கக்கேடாக நான் பார்க்கின்றேன் அவ்வளவு பெரிய ஒரு கட்சி எழுபத்தி இரண்டிலிருந்து இருக்கக்கூடிய கட்சி புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில் பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு அண்ணே நீங்க வாங்கின பத்து ரூபாய்க்கு ரெண்டு பாத்திரம் நீங்க வாங்கினேன் பத்து ரூபாய்க்கு மூணு பாத்திரங்கிற செல்லூர் ராஜா அண்ணே விஜய் என்னன்னா வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவார்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவரு ஒரு சித்தாந்தத்தை வச்சுருக்காங்க நாங்கள் ஏத்துக்கலாம் ஏத்துக்காம இருக்கலாம் மக்கள் நீங்க ஏற்றுக்க போறீங்க ஏத்துக்காம இருக்க போறீங்க ஆனால் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுறது உறுத்து ஜனதா கூட்டணி கூட்டித்தவர் அவரு கட்சி தலைவரை எங்களுக்கு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி விஜய் வந்து எங்களை காப்பாற்றுவார்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன் அப்புறம் கூட்டணி வைக்கும்போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்கண்ணா அப்பயே சொல்லியிருக்கலாமே நாங்கள் கூட்டணிக்கு வர மாட்டோம் கதை இழுத்து பூட்டுறோம் பூட்டை மாட்டிட்டோம் அப்போ சொல்லியிருக்கலாம் அல்லங்கண்ணா ஆனால் நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்கள் வந்து எங்களோட கைகோருங்கன்னு யாரையுமே கூப்பிட சரிங்கண்ணா இது இப்படி பாருங்கண்ணா இன்னைக்கு பாஜக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர் நான் இப்படி கேட்குறேன் நான் அணுகட்டேன் பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுகவோட போலீங்கண்ணா என்டிஏ வரணும் ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பிளில் போட்டிடுறாங்க ஸோ இன்னைக்கு அதிமுகவில் சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை நான் பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க மறந்துடுங்க மற்ற கூட்டணிகள் நீங்க தக்க நான் கேட்குறேன் இவ்வளவு பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சியெல்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லிட்டு ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க ஏன் பாரிவேந்திரன் அவர்கள் திமுகலேருந்து வந்தாங்க ஜான்பாண்டியண்ண வெளியே வந்தாங்க ஜான்பாண்டியண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதிமுக சிம்பிளில் போட்டிவிட்டாங்க சென்னையில் அந்த கேள்விக்கு என்னங்கண்ணா பதில் பாஜக நீங்க மறந்துடுங்க ஏசி சண்முகம் அந்த ஏ சி சண்முகன்னு அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுக நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதுதான் சொல்லுதானே இன்னைக்கு எடப்பாடி என்ன சொல்றார் அண்ணன் என்ன சொல்றாரு நாங்கள் புள்ளி எட்டு ஆறு சதவீத ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம் எங்களுக்கு வெற்றிங்கிறார் இல்லை என்ன சொல்கிறாரல போன டைம் அவர் நின்று சீட் எவ்வளவு இருபத்தி மூணு இந்த டைம் அவர் சின்ன சீட் அவ்வளவு முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று சீட் சீட்டு அதிகமாக நின்று போன டைம் ஹிஸ்டாரிக்கல் லோ நைன்டீன் இந்த டைம் ஒம்பது சீட்டு அதிகமாக நின்று பாயிண்ட் எயிட் பர்சன்ட் அதிகமாக வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்குது நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு பதில் சொல்ல நீங்கள் உங்கள் கட்சி எப்படி வளர்க்குறதும் வேலை பாருங்கள் தினமும் உட்காந்து பாஜக சரியில்லை தினமும் உட்காந்து பாஜக இப்படி தினமுகாந்து பாஜகவோட கூட்டணி வச்சனால நெஞ்ச உறுத்துது தினமுகாந்து நாங்கள் சொல்கிறோமாண்ணா அதிமுக சரியில்லைன்னு நாங்கள் தினமுகாந்து ஜெயக்குமாரனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டார நான் சொல்கிற நாங்கண்ணா இல்லை தினமுகாந்து நாங்கள் எதாவது சொல்கிறமாங்கண்ணா எதுவுமே சொல்லலை நாங்கள் எங்கள் கட்சி வளர்ப்பதற்கான வேலையில் இருக்கோம் மக்கள் ஏற்றுக்கிறது ஏத்துக்காது மக்கள் எங்கள் உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போகிறாங்க ஆனால் அதிமுக காரங்க தினமும் ப்ரெஸ் மீட் வச்சு பிஜேபி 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு ரிசல்ட் வந்துருச்சு எல்லாருக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்குது உங்க வேலையை நீங்க பாருங்க எங்க வேலையை நாங்கள் பார்க்குறோம் ஏங்கண்ணா அதான் என்ன பாயிண்ட்டு இன்றைக்கும் மனசு உறுத்துன்னு என்ன அர்த்தம் கூட்டணி எப்போ இருந்துச்சு கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு இன்னைக்கு மனசு உறுத்துன்னு என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்கண்ணா